அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் நான் முத முதல்ல மேடையில் பேசினது வந்து இதே மேடை தான். சினிமாவில் வெற்றி பெற்றவங்க வெற்றி பெறாதவங்கிறத தாண்டி வாய்ப்பு கிடைச்சவங்க வாய்ப்பு கிடைக்காதவங்கிறது தான் ரொம்ப முக்கியம்.
ஒரு ப்ரொஜெக்ஷன் போனால் வெளியே வரும்போது படம் சரியில்லைன்னா அந்த டைரக்டரை பார்க்கறத அவாய்ட் பண்ணிடுவோம். எப்படின்னா என்ன சொல்றது, ஒரு தர்ம சங்கடமா இருக்கும் இல்லையா? அப்படி அங்க நிற்கிறாரு, அவர் பார்க்காம போயிடலான்னு. ஆனா படம் முடிஞ்ச பிறகும் இயக்குனருக்காக காத்திருக்கோம்னா அது வெற்றி மட்டும் இல்லை, இந்த உணர்வு கூட, இந்த படத்தோட உணர்வு என்னன்னா.
தமிழ் ஃபீல்டில் வந்து ஒரு சரியான படம், ஒரு தரமான படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நம்ம இது வரைக்கும் குறை சொல்லிட்டு இருந்தோம், நல்ல படங்கள்லாம் ஓடுறதில்ல, நல்ல படங்கள்லாம் ஓடுறதில்லன்ட்டு. நல்ல படத்தை நல்லபடியாக எடுத்தால் ஓடும். ஒரு சவாலாக இருக்கும், நினச்சி எடுக்கக்கூடிய அளவுக்குலாம் வந்திருக்கும். பிரச்சனை இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சு அதில்?
ஆமாம் சார், நிறைய பிரச்சனைகள் இருந்தது. ஆஹ் ஏன்னா காஷ்மீரில் ஷூட் பண்ணுறது வந்து வந்து ரொம்ப ஒரு டஃப்பான விஷயமா இருந்தது. ஏன்னா அங்கே இருக்கிற அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ், அங்கே இருக்கிற சூழல், நாங்கள் ஷூட் பண்ண இடம் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான இடங்கள் இந்தியாவில். ஸோ அந்த மாதிரி லொக்கேஷன் சம்டைம்ஸ் வந்து பெர்மிஷன் கிடைக்காது லாஸ்ட் மினிட்ல. திடீர்னு ஒரு நாள் ஷூட்டை வந்து ஒத்தி வைக்க வேண்டியதாகிடும். ஸோ அந்த மாதிரி டிஃபிகல்ட்டிஸ் வந்து திடீர்னு மழை பெய்யும், கண்டினியூஸாக மழை பெய்யும். ஸோ அந்த மாதிரி டிஃபிகல்ட்டான சூழல்கள் வந்து அங்கே ரொம்ப நிறைய இருந்தது சார். ஷூட் பண்ணுறதுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. அதுதான் ஒரு மெயின் ஃபேக்டர் அங்கே.
படம் முடிச்சதுக்கப்புறம் முதனோட அன்னைக்கு இந்த படத்தை போட்டு போட்டு காட்டியிருப்பீங்க. ஆமாம், படம் பார்த்துட்டு அவங்க ஃபீல் பண்ணுறேன்.
இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். வாங்க ப்ரோ. ஏ ஓகே. இயக்குனருக்கு நம்ம திருச்சி தலைவர் செல்லுமணி சார் பொன்னாடை போர்த்துவோம்.
அதுக்காக நீ கீழே போகிறது இல்லை, பதில் சொல்லிட்டு போங்க ப்ரோ.
பாஸ்டர் வாங்க, பிரகாஷ் வாங்க, வாங்க வாங்க. ராஜ்குமார் சார், நீங்கள் வர்றதுனால எல்லார்ட்டையும் கொஞ்சம் பேசிட்டாங்க. சார் மட்டும் தான் பேசாமல் இருக்காங்க.
அண்ணா, நீங்கள் ஒரு இடத்துல இருந்த யாரையும் எடுக்க விட மாட்டேங்கிறீங்க.
இப்போ சார் மட்டும் தான் பேசுங்க, நீங்கள் ஒரு வார்த்தை பேசிடுங்க, படத்தை பற்றி சில வார்த்தை.
ஹலோ பிரதர், ஒரு இடத்துல கேமரா வைங்க.
ஆ.
நீங்கள் போய்ட்டு ஆடிட்டே இருந்தால் என்ன? அவங்க ஸ்டேஜில் இருந்து எடுக்கிறதா உங்களை எடுக்கிறதா?
அதான் அவங்க அவங்களுக்கு ஒரு ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருந்த படம் பார்த்தது. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப கரெக்டாக உண்மையாக அந்த படத்தை எடுத்திருக்கோம்னு அவங்க வந்து ஃபீல் பண்ணி சொன்னாங்க. ஸோ அதுதான் விஷயம் சார்.
இப்போ படத்தில் கடைசி கடைசி கண் கலங்கலை, படம் பார்த்து கண் கலங்க அழுதாங்களா?
அது அவங்க பார்க்கல, அழாம இருக்க முடியாது.
அடுத்து டேரக்டர்
அவங்க
Thank you sir.
இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி பெரியசாமி அவர்கள் இந்த படத்தோட அனுபவத்தை பகிர்ந்து.
First of all இயக்குனர் சங்க உறுப்பினர்கள் அண்ட் சங்க தலைவர் ஆர் கே செல்வமணி சார் மற்றும்
எக்ஸ் தலைவர் தலைவர் உதயகுமார்
ஆர் வி உதயகுமார் சார்,
நிரந்தர தலைவர்.
எல்லாருக்கும் என்னோட நன்றி. ஏன்னா சார்கிட்ட நான் வந்து நேற்று தான் கேட்டேன், நம்ம இயக்குனர் சங்கத்துக்கு வந்து ஒரு ஷோ அரேஞ்ச் பண்ணலாமா சார் அப்படின்ட்டு. சார் உடனே நாளைக்கே பண்ணலாம், இல்லை செவ்வாய்க்கிழமை பண்ணலாம், நாளைக்கு பண்ணலாம், அதாவது இன்னைக்கு பண்ணலாம், இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை பண்ணலாம் நேற்று சொன்னாங்க. ஸோ அவ்வளோ குயிக்காக ஒரு ஷார்ட் நோட்டீஸில் சொல்லி நீங்கள் எல்லோரும் வந்து இன்றைக்கி இந்த படத்தை பார்த்து அதுக்கு இப்படி மரியாதை செய்கிறதும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது இல்லாமல் உதவி இயக்குநர்களை மேடை ஏற்றி அழகு பார்க்குற நம்மளோட இயக்குனர் சங்கம் ரொம்ப என்னைக்குமே நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கிறோம். இயக்குனர் சங்கத்தோட இந்த ஷோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கான ரியாக்ஷன் நான் பார்த்தது, ஆடியன்ஸ் ரியாக்ஷன்றது வந்து ப்ரெஸ் ஷோ. ஜென்ரலாக ப்ரெஸ் ஷோ வந்து ரொம்ப ரொம்ப அப்படியே கூர்மையாக பார்ப்பாங்க. அவங்க பெருசாக அந்த எமோஷன்ஸ் வந்து அவங்கள எதுவுமே சென்றடையாதுன்ற மாதிரியே இருக்கும். என்னோட ப்ரீவியஸ் படம் பார்க்கும்போதும் சரி, நடுவில் வேறு சில நண்பர்களோட படம் போய் பார்க்கும்போதும் சரி, ஆனால் இந்த படம் ப்ரெஸ் ஷோவில் பார்க்கும்பொழுது ஒரு பெரிய ஒரு மன நிறைவு இருந்தது. ஏன்னா அவங்களே வந்து ரொம்ப மூவ் ஆகி பார்த்தாங்க. மூவ் ஆகி இந்த சென்ஸ் ரொம்ப அந்த உணர்வு வந்து அவங்கள சென்று அடைஞ்சது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து மன நிறைவோட ஆடியன்ஸ் ஷோலாம் தவிர்த்து இப்போ இயக்குனர் சங்க உறுப்பினர்களுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சு நீங்கள் எல்லாரும் கூட மனம் நெகிழ்ந்து பாராட்டுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஏன்னா இப்போ நான் இதே மேடையில் எனக்கு ரங்கூன் படத்தோட ஆடியோ வெளியீட்டு விழா நடந்தது. அப்போ இந்த சாலிகிராமத்தை தாண்டி தான் உள்ளே வந்து இந்த இடத்துக்கு வருவோம். அப்போ நான் முத முதல்ல அங்கே போய் அப்போ என்ன இந்த காவேரி கார்னர் அங்கே இங்கே எல்லாமே நிறைய உதவி இயக்குநர்கள் இங்கே நின்று வாய்ப்பு தேடுற நடிகர்கள் எல்லாரையும் பா பார்த்து பார்த்து பழகின ஒரு ரோடு இது. இங்கே வந்து பேசும்பொழுது எனக்கு ஃபஸ்ட்டு தோணுன விஷயம், அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சில் நான் முத முதல்ல மேடையில் பேசினது வந்து இதே மேடை தான். சினிமாவில் வெற்றி பெற்றவங்க வெற்றி பெறாதவங்கிறத தாண்டி வாய்ப்பு கிடைச்சவங்க வாய்ப்பு கிடைக்காதவங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ இந்த வாய்ப்பு ஒரு சில வருடங்கள் கழித்து கிடச்சி இப்போ அங்கீகாரம் பாராட்டு எல்லாம் கிடைக்கும் போது சந்தோஷமாக இருக்குது. நம்ம இயக்குனர்கள், உதவி இயக்குனர்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக உறுப்பினர்களாக இருக்கிற இந்த சங்கத்தில் இருக்கிற ஒற்றுமையும் ஒரு பெரிய நம்பிக்கையை தருது இந்த காத்திருப்பு காலங்களில். ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you எல்லாரும் வந்ததுக்காக.
நன்றி சார். அடுத்தபடியாக தலைவர் பேசுவார்.
அனைவருக்கும் நன்றி. அதாவது வந்து முதல் முறையாக ஒரு இயக்குனர் ஃபோன் பண்ணி, சார் நம்ம டைரக்டர்ஸ் யூனியனுக்கு படம் போடணும், எப்போ போடலான்னு கேட்டது முதல்ல ராஜ்குமார் தான். மற்றவங்க வந்து நம்ம ட்ரை பண்ணி படம் போடலான்னு சொல்லுவோம். அது வந்து சக்ஸஸான ஒரு படத்தை வந்து நம்ம ரொம்ப ட்ரை பண்ணி எப்படியா படம் போடணும்னு நினைப்போம் நம்ம உறுப்பினர்களுக்காக. இல்லை இல்லை நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல, அவங்கவுங்க அந்த அதை மறந்துடுவாங்க. ஆனால் ராஜ்குமார் மட்டும் வந்து நேற்று ஃபோன் பண்ணி ரெண்டு மூணு நாளாக எனக்கு ஃபோன் பண்ணார். மூணு நாள் மெசேஜ் வச்சார். நான் பண்ணும்போது அவர் ரீச் பண்ண முடியல. நேற்று தான் நான் பேசினேன். வேற ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும்போது பேசினேன். பேசும்போது ராஜ்குமார் சொன்னார், சார் வந்து நம்ம படத்தை அவங்க நம்ம டைரக்டர் யூனியன் போடணும் அப்படின்னாரு. நிச்சயமாக ரொம்ப சந்தோஷமான விஷயம், எப்போ போடலாம் அப்படின்னு சொன்னேன். நாளைக்கே இல்லை நாளைக்கு ஏதோ ஒரு நாள் போடலாம், உடனே போட்டுடலாம் சார். நான் உடனே ரஞ்சித் சொல்லி அதை கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டோம். நம்ம ஏன்னா இது வந்து மற்ற படமாக இருந்தால் நம்ம ரெண்டு நாள் டைம் வேணும். இந்த படத்தை நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் வந்துடுவீங்கன்னு தெரியும். அந்த நம்பிக்கையில் உடனே ஆர்கனைஸ் பண்ணோம். நம்ம எல்லாருமே வந்து வந்தது மட்டும் இல்லாமல் ராஜ்குமார் வர வரைக்கும் இருந்து உங்களோட உணர்வை வந்து அதை சொல்லணும்னு நினச்சிங்களே, அதுதான் இந்த படத்தோட வெற்றி. மற்றபடி வந்து படம் முடியும் போதே நாங்கள்லாம் வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் போனால் வெளியே வரும்போது படம் சரியில்லைன்னா அந்த டைரக்டரை பார்க்குறத அவாய்ட் பண்ணிவிடுவோம். எப்படின்னா என்ன சொல்கிறது, ஒரு தர்ம சங்கடமாக இருக்கும் இல்லையா, அப்படி அங்கே நிற்கிறாரு அவர் பார்க்காம போயிடலான்னு. ஆனால் படம் முடிஞ்ச பிறகும் இயக்குனருக்காக காத்திருக்கோம்னா அது வெற்றி மட்டும் இல்லை, இந்த உணர்வு கூட. இந்த படத்தோட உணர்வு என்னன்னா அந்த இயக்குனர்கிட்ட நம்ம வந்து அதை ஷேர் பண்ணிக்கணும். அந்த இயக்குனரை பார்த்து அவரோட சந்தோஷத்தை நம்மளுடைய உணர்வை ஷேர் பண்ணுங்கிறது தான் அந்த படத்தோட மிகப்பெரிய வெற்றி. இந்த படம் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதாரண ஒரு படம் இல்லை. ஒரு இயக்குனராக இந்த ரியாலிட்டியான படங்களை பண்ணி முயற்சி பண்ணதில் ஒரு ஒரு சதவீதம் நான் வந்து அதை முயற்சி பண்ணதில் இது மாதிரியான படங்களை பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னா எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணணும். ரியல் கேரக்டர் இருக்கும்போது அதை சம்மந்தப்பட்டவங்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணணும். இப்போ கொஞ்சம் பேர் வந்து நம்ம சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்காரு, சாய் பல்லவி நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அது எப்படின்னா முதல்ல வந்து அந்த கிரியேட்டர் வந்து அந்த ஒரிஜினல்லேருந்து நம்ம வந்து ரிசீவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு ரிசீவ் பண்ணி இதை காப்பி எடுக்கணும். இப்போ நம்ம இப்போ எல்லாம் போய் அவங்க எல்லாரையும் பார்க்க போகிறது கிடையாது இல்லையா? இப்போ நடித்தவங்க ஒரிஜினல் கேரக்டர் போய் பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் நம்ம தான் ஒரிஜினல் கேரக்டர் பார்த்துருப்போம். ராஜ்குமார் தான் வந்து இந்துவையோ இல்லை வந்து இந்துவோட ஃபேமிலியோ இல்லை வந்து முகுந்தனோட ஃபேமிலியோ இதெல்லாம் பார்த்து அதை ஒரு கேரக்டர் நம்ம ரெப்ளிகா பண்ணி அதை ஒரு ஜெராக்ஸ் எடுத்திருப்போம். அப்போ ஜெராக்ஸும் ஒரிஜினலும் ஒரிஜினல் மாதிரியே இருக்குன்னா அதை எடுத்த மிஷின் நல்ல மிஷின் இல்லையா?
அதுதான் சாய் பல்லவியோட நடிப்பு பிரமாதமாக இருக்குன்னா அது காரணம் வந்து ராஜ்குமார் தான். அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி அதை ரெப்ளிகா பண்ணி அது பார்க்கும்போது ஒரு ஒரு தடவை பார்க்கும்போது எனக்கு என்னென்னா அந்த அந்த சூழலை வந்து ஒரு படத்தில் வந்து பெரும்பாலும் ஒரு ஹீரோ தான் இருப்பாங்க. இந்த படத்தில் எல்லாருமே ஹீரோ தான். ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட அந்த படத்தில் ஹீரோ தான். பின்னாடி நிற்கிற ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து அது எல்லாருக்குமே ஷேர் பண்ணி அது ஒரு சாதாரணமாக விஷயமா இல்லை. அந்த அந்த முதல் முறையாக அந்த பொண்ணை இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே, சாய் பல்லவியை வந்து ஒரு இந்துவாக இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போதே நமக்குள்ளே அந்த ஒரு கெமிஸ்ட்ரி வந்து உள்ள அந்த தேட்டருக்குள்ளே அப்படி ஃபார்ம் ஆகிடுது. முதல்ல அந்த பொண்ணு வரும்போது ஒரு நார்மலான பொண்ணு, மேக்கப் இல்லாமல், மேக்கப் இல்லாத மாதிரி மேக்கப்போட அந்த ஹேர் ஸ்டைலு, அது வந்து நம்ம அந்த பாரத்தை வந்து நமக்கு தெரியும். இப்படி இது வந்து முடிவு தெரியாத படம் இல்லை. எப்படியும் வந்து இவர் இறந்துட்டாரு, அவங்களோட பயோபிக் தான் தெரியும். ஆனால் அதிலிருந்து படம் ஸ்டார்ட் ஆகி அதை வந்து கொண்டு போகிற விதம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து உண்மையாகவே வந்து ஒரு மிகப்பெரிய சேலஞ்சு. அந்த சேலஞ்ச் வந்து ராஜ்குமார் நீங்கள் வந்து ரொம்ப கிரேட்டாக பண்ணி கிரேட்டாக பண்ணியிருக்கீங்க. ஏன்னா அந்த உழைப்பு வந்து ஒரு ஒரு கவனத்துலையும் வந்து சாதாரண விஷயத்துலேருந்து செல்ஃபோன் சேஞ்ச் ஓவர்லேருந்து அந்த காலகட்டத்தில் எந்த பட்டன் ஃபோன்லேருந்து சோனி எரிக்சன்லேருந்து மாறி எப்படி வர கடைசி வர எப்படி வர்றதுலேருந்து நியூஸ் பேப்பர் படிக்கும்போது பில் கிளின்டன் வராருங்கிற செய்தி, அதுக்கு கீழே வர செய்தி கூட அதை கூட ஆத்தென்டிக்காக கொண்டு வரதுலேருந்து இதெல்லாம் என்னென்னா அந்த கவனம் அதில் இருந்தால் மட்டும்தான் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் ஒன்றா அது ஹீரோ ஹீரோயின் மட்டும் கவனிக்காமல் மொத்த பேரையும் கவனித்து மொத்த பேருக்குமான ஒரு விஷயம் கவனம் டைரக்டரும் வந்து உதவி வைக்கணும். உதவி வைக்கணும் இல்லாமல் இந்த படத்தை வந்து நிச்சயமாக பண்ணியிருக்க முடியாது. அவங்களோட கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் அவங்களுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறது, என்ன படம் வேணுங்கிறது அவங்களுக்குள்ளே இன்ஜெக்ட் பண்ணுறது. ஏன்னா நான் ஒரு தடவை நான் வந்து ஷூட்டிங் நடக்கும்போது போயிருந்தேன். போயிருக்கும்போதே வந்து என்னென்னா அந்த அந்த ஒரு ஃபார்ம் இருக்குது. அந்த படம் பண்ணும்போது எல்லாருக்கிட்டுமே வந்து ஈவன் நான் வந்து அப்போ சிவகார்த்திகேயன் பார்த்தேன். சிவகார்த்தி பார்த்தேன்னு சொன்னேன், Sivakarthikeyan this a best film in your life அப்படின்னு சொன்னேன். ஏன்னா அந்த க அந்த காஸ்டியூமில் அவர் இருந்தார். அவ்வளோ அழகாக வந்து அவ்வளோ காஸ்டியூம் பர்ஃபெக்டாக வந்து போட்டுக்கும்போது அது மட்டும் இல்லை, அதை அவர் கேரி பண்ண விதம் இருக்கு இல்லையா, அப்போவே அவருக்கு வந்து இந்த படம் ஒரு வெற்றி படத்தில் நடிக்கிறங்கிற உணர்வை வந்து ஒரு ஹீரோ கொடுத்துறது வந்து டைரக்டரோட பெரிய வேலை. அந்த வேலையை வந்து அப்போவே ஷூட்டிங் நடக்கும்போதே வந்து அது டைரக்டர் கொடுத்துருந்தா தான் எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு மூணு விமர்சனங்கள் வந்து <clears throat> வந்தது எனக்கு வந்து அங்கே இருந்த அவங்களோட மக்களோட வெளியே சொல்லலைன்னு. அது நான் அப்படிதான் இருக்குமோ அப்படின்னு நான் வந்து படம் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தேன். நான் இப்போ தான் படம் பார்க்குறேன். ஆனால் என்னென்னா இது வந்து காஷ்மீரோட கதை இல்லை. காஷ்மீரோட இப்போ முகுந்தன் பார்க்கும்போது அவங்களாம் எப்படி இருந்தாங்க, முகுந்தன் ஒரு இடத்துல போய் மாட்டிக்கும் போது அது அவங்க உண்மையாக காரண காரியத்தோடு அடித்தாங்களா, காரணம் இல்லாமல் அடித்தாங்களா, அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு படத்துல இருந்து அதை காமிக்கல. முகுந்தன் பார்வையில் ஒரு டெரரிஸ்ட்டை பிடிக்கும்போது உள்ள ஸ்டோன் பில்டிங் கல்லால் அடிச்சது நடந்தது, அவன் வந்து இப்போ ஷீல்டாக பயன்படுத்தினாங்க, அந்த அளவுக்கு தான் அதை பயன்படுத்தியிருக்காங்க, அந்த அளவுக்கு தான் அதை எடுத்துக்கணும். இதை வந்து இதுக்குள்ளே ஒரு அரசு அரசியல் புகுத்துறதோ ஒருத்தர் வாழ்த்துறதோ ஒருத்தர் வசைப்பாடுறதோ இல்லாமல் இது ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஏறக்குறைய ஏறக்குறைய இல்லை சேலஞ்சிங்கான ஒரு படம். திரைப்படம் தமிழ் திரைப்பட உலகத்துக்கு ஈவன் இந்தியன் ஃபிலிம் கூட இந்த படம் வந்து ஒரு ஒரு ஆத்தென்டிக்கான படமாக நான் நினைக்கிறேன்.
ஒரு சாதாரணமான ஒரு கமர்ஷியல் படம் இல்லாமல் அது செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பெயின்ஃபுல்லாக இருக்குது படம் பார்க்கும்போது. அந்த அந்த ஒரு பயத்தை, சாதாரண ஒரு பயத்தை, அதே பயத்தை சாய் பல்லவி பாத்ரூம்குள்ளே வந்து கொண்டு வந்துட்டீங்க. பாத்ரூம்குள்ளே வந்து அவங்க ஃபோன் பண்ணும்போது அந்த அந்த நெருக்கடி இருக்குது இல்லையா, பின்னாடி வந்து ஃபோன் பண்ணும்போது அந்த ஷூட் அவுட் நடக்கும்போது இங்கே இன்டர்கட்டில் ஃபோன் பண்ணும்போது என்ன ஒரு டென்ஷன் இருக்கோ அதே டென்ஷன் வந்து முகுந்த் வந்து சிவகார்த்திகேயன் வந்து சாய் பல்லவி பண்ணும்போது அவ பாத்ரூமில் இருக்கும்போது அவங்க அப்பா அம்மா வந்து பண்ணுற இது இருக்குங்களா, ரெண்டும் ஈக்குவலான டென்ஷனை வந்து கொடுக்க முடிஞ்சிருக்கு. அதனால ஒரு போர்க்களம் மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற ஒரு சுச்சுவேஷனில் கூட அந்த இது கொடுக்க முடியுங்கிற உணர்வை நீங்கள் பிரம்மாண்டமாக கொடுத்துருக்கீங்க ராஜ்குமார். மாஸ்டர். இது வந்து சாதாரண படம் இல்லை. இந்த உழைப்பும் இந்த கவனமும் காலமெல்லாம் நீங்கள் வச்சிருக்கணும். மிகப்பெரிய இயக்குநராக தமிழ் சினிமாவில் நீங்கள் முன்னேறணும். உங்கள் உங்கள் பேர் எப்பவுமே வந்து ஒரு ஹிஸ்டரியில் இருக்கணும் அந்த அளவுக்கு வந்து. ஏன்னா அதுக்கு ஒரு தொடக்கமாக அந்த படம் அமரன் இருக்கு. ஏன்னா ஹீரோ செத்து ஒரு பத்து நிமிஷம் ஆன பிறகு கூட வந்து ஹீரோ இருந்துகிட்டே இருக்க மாதிரியான நிலை இருக்கு இல்லையா. அது வந்து அது வந்து ஒரு ஜோக் இல்லை, அது வந்து ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்க்கை நீங்கள் உங்கள் டீம் எல்லாம் சரியாக பண்ணிருக்கீங்க. உங்கள் எல்லாருக்கும் இயக்குநர் சங்கம் சார்பாக வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதை விட என்னென்னா எங்கள் நம்ம குடும்பத்தோடு சேர்ந்து படம் போடணும் அப்படின்னு நினச்சிங்க இல்லையா, உங்கள் எண்ணத்துக்கு வந்து பெரிய ஒரு நன்றி, நன்றி. All the best, all the best.
போது இது ஒரு தமிழர்களுக்காக ஒரு தமிழன் எழுதிய பாடல், ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரு இராணுவத்துக்கே எழுதின பாடலுக்கான ஒரு அர்த்தம் அந்த பாட்டில். அவ்வளோ ஒரு வீரியமிக்க ஒரு பாடலுக்கு அச்சமில்லை அச்சமில்லை. செகண்ட் ஹாஃப் ரெண்டு மணி நேரத்தில் அங்கங்கே நம்மளுக்கு கண் கலங்குது. அவங்க சாய் பல்லவி ஆக்டிங்லாம் முதல்ல அழுதுட்டு திருப்பி தனக்கு கணவன் சொன்ன அந்த வார்த்தை மைண்டில் வந்து அந்த அழுகையை அடக்கி கடைசி வரைக்கும் அழுகவே இல்லை அவங்க. அப்போ சரியான ஒரு இராணுவ வீரன் மனைவியை வந்து அவங்க வாழ்ந்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம இப்போ சமீபத்தில் நம்ம தமிழ் ஃபீல்டில் வந்து ஒரு சரியான படம், ஒரு தரமான படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நம்ம இது வரைக்கும் குறை சொல்லிட்டு இருந்தோம், நல்ல படங்கள்லாம் ஓடுறதில்ல, நல்ல படங்கள்லாம் ஓடுறது இல்லைன்ட்டு. நல்ல படத்தை நல்லபடியாக எடுத்தால் ஓடும். நம்மளா நல்ல படம்னு சொல்லிட்டு போட்டு அவனை போட்டு பொறுமையை சோதிச்சு கண்டென்ட் நல்லா இருக்கும், கதை நல்லா இருக்கும், அது சொல்கிற விதம். அப்போ அதுக்கு உதாரணம் நம்ம இந்த பொழுதுபோக்கு கஞ்சா கடத்துறாங்க புலம்பிட்டே இருக்கும், அதான் ஓடுது ஓடுதுன்ட்டு. இது ஓடி இருக்குல்ல, ஆரோக்கியமான வெற்றி சார். இது ஆரோக்கியம், அமரன் வெற்றி ஆரோக்கியமான வெற்றி. அப்போ மக்கள் வந்து நல்ல கருத்தையும் நல்ல விஷயத்தையும் நீங்கள் சரியாக சொல்லும்போது அவங்க வரவேற்க தயாராக இருக்காங்க. அதுக்கு உதாரணம் தான் இந்த அமரன் படம். இன்னொன்று, இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமியை ரொம்ப பாராட்டணும். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்து பண்ணுறதுக்கு துணிச்சல், நாட்டுப்பற்று, சமூக அக்கறை எல்லாம் இதை தான் இந்த மாதிரி படம் எடுக்க முடியும். ஒரு நம்ம படம் எடுத்தோம் ஒரு வெற்றி அடையணும் அப்படிங்கிற எடுக்காமல், அப்போ முதல்ல நம்ம ராஜ்குமார் பெரியசாமிக்கு ஒரு மிகப்பெரிய கைதட்டு கொடுத்துருவோம். என்னை பொறுத்த வரைக்கும் ராஜ்குமார் பெரியசாமி வந்து என் மனசுக்கு போகிற வரைக்கும்னா, இந்த ஒரு இராணுவ வீரருடைய அந்த பெருமை எடுத்து சொன்னார்ல, இது ராஜ்குமார் பெரியசாமி நம்ம திரையுலகமே எல்லாரும் சேர்ந்து மூத்தனுக்கு ஒரு சல்யூட் அடிச்ச மாதிரி, ராயல் சல்யூட், வீர வணக்கம். இதுதான் கா படம் தான் காணிக்க அவருக்கு. இந்த மாதிரி படம் இந்த இது அந்த வெற்றி வந்து தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எடுக்கிறதுக்கு ஒரு ஆரம்பமாக அமைஞ்சிருக்கு. தொடர்ந்து ராஜ்குமார் பெரியசாமி இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து எடுக்கணும், நல்ல விஷயங்கள் மக்களுக்கு சொல்லணும். நன்றி, வணக்கம்.
யூனியன் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி இந்த படத்தை பார்த்ததுக்கு. இந்த படம் இன்னைக்கு ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு பொதுமக்கள் மத்தியில், பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே. ஸோ இந்த படம் வந்து மேக்கிங்காக வந்து ரொம்ப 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 ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு படம். ஒரு டஃப்பான டெரெயினில் ஷூட் பண்ணோம் கண்டினியூஸாக டே அண்ட் நைட்டு. ஸோ இன்றைக்கி அதோட பலன் பார்க்கும்போது உங்களுடைய வரவேற்பும் உங்களுடைய அன்பும் ஆதரவும் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு. ஸோ அதுதான் எங்களுக்கு வந்து கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே, ரொம்ப ரொம்ப நன்றி.
இது வந்து இது ஒரு நார்மலான படம் மாதிரி இல்லை. இது ஒரு நார்மலான படம் மாதிரி இல்லை. இது வந்து ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள்ல இருக்கு. அதாவது வந்து ஒரு சினிமா, இன்னொரு ஒரிஜினல் ஒரு ஸ்டோரி மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் அது வந்து காமனாக ஜென்ரலைஸ் பண்ணணும், எல்லாருக்கும் பொதுவான. அதாவது மிகுந்துங்கிறவன் வந்து ஒரு சாதாரண ஒரு பிராமண குடும்பத்துக்கு வந்தவன் இல்லை, அவர் இந்திய குடிமகனாக, அது இந்தியனாக அவனை வந்து ரெப்ரசன்ட் பண்ணணும். இப்போ பல்வேறு டாஸ்க் இருக்கும் உங்களுக்கு. உதவி இயக்குனராக கூட ஏதோ ஒரு சீனில் ஏதோ ஒரு காஸ்டியூம் போடலாம், இல்லை பேக்ரவுண்டை மாற்றலாம், ஈவன் வந்து ஒரு நியூஸ்.
ஏடி கோதண்டராம் பிரகாஷ் இவர் நேற்று ஒரு மணிக்கு தான் நம்ம பேசணும் இந்த மாதிரி படம் போடணும்னு சொல்லிட்டு. சண்டே கூட அது பெரிய கார்பரேட் கம்பெனி, ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி கியூபுக்கெல்லாம் மெயில் அனுப்புறது எல்லாமே ரொம்ப காலைல ஒம்பது மணி கூட நம்ம டென்ஷன் இருந்தது, மெயில் கண்டென்ட் வரல. அவர் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி நமக்காக பண்ணி கொடுத்தாரு. அவருக்கு thanks பண்ணிக்கிறேன். வாங்க நீங்கள் பண்ணுங்க.
டைரக்டர் வந்துட்டு இருக்காரு. அது வரைக்கும் அவங்களுடைய அனுபவத்தை கோடையிட்டு நவீன் பேசு. சரி, அதுக்கு முன்பாக தலைவர் வார்த்தை.
இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இரங்கல் ஒன்று பண்ணிடுவோம். நம்ம நடிகர் டெல்லி கணேஷ் அவருக்கும் இந்திரா சவுந்தரராஜன் எழுத்தாளர் அவங்க இருந்த பேர் மரணத்துக்காக ஒரு இரண்டு நிமிடம் மௌனம் அஞ்சலி.